பேர் என்ன?
Rio.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா Naruto anime கூட கொலாபரேஷன் வந்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ரிவார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ ஃபயரில் ஒன் பை ஒன்னாக கொடுக்க போகிறாங்களா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன்.
ப்ரோ இதை தான் ஆதி காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் கேமுக்குள்ளே வந்த மாதிரியே தெரியல. இந்த முறையாச்சும் வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் வந்து கேமுக்குள்ளே வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்க போது அந்த ஈவெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் லைக் வந்து டார்கெட் வைக்கிறேங்க. நான் வந்து டூ ஹண்ட்ரட் லைக் டார்கெட்டுன்னு சொன்னாலே யாருமே லைக் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் பாவி ப்ரோ, என்ன ப்ரோ நீ இப்படி சொல்கிறேன், நான் வீடியோ போட்ட உடனே நான் தான் ப்ரோ முதல்ல லைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் வந்து லைக் பண்ணாமே பார்க்குறாங்க, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை கம்பல்லாம் பண்ணல, நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரேனா அண்ணா இருக்கார் பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணனை கொஞ்சம் பாராட்டி பேசிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கரேனா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் இந்த செவன்த் ஆனிவர்சரி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கிளிப் வந்து கொடுத்துருப்பாரு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் டைமண்ட் வந்து கொடுக்குறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் சர்வரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் டைமண்டுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஓபிபி ஃபைலில் கூட வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சர்வருக்கு மட்டும் தான் இன்னும் கொடுக்காம இருக்கானுங்க. அதர் சர்வருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டானுங்க. நம்ம சர்வருக்கு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டே வந்து கேன்சல் பண்ணி வச்சிருக்கானுங்க. கேன்சல்னு சொல்ல முடியாது, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம தான் இருக்கானுங்க. இது ஒரு பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேவா, இந்த ஈவெண்ட்டுக்கான எந்த விதமான அறிகுறியுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் வந்தாலே ரூமர்ஸ் வந்து கிளம்பிடும். இந்த டேட்டில் வரும், அந்த டேட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லீக்கர்ஸ் வந்து சொல்லுவாங்க. இந்த பிங்க் டைமண்ட் ஈவெண்ட்டை பற்றி எந்த விதமான நியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான யூடியூபர் வாயிலுமே வரல. அது மட்டும் இல்லாமல் லீக்கர்ஸ் வாயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு காத்து கூட விடலைங்க. அந்த அளவுக்கு என்னதான் பண்றானுங்கன்னே தெரியல. முதல்ல நம்ம மாண்புமிகு அண்ணன் நம்ம கரேனா பயபுள்ள இருக்காரு பார்த்தீங்களா, அதாவது பயபுள்ளன்னு சொல்ல முடியாது, நம்மளோட அண்ணன் இருக்காரு பார்த்தீங்களா, இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எதுக்கு தான் கொடுக்காம இருக்கானோ, சாரி சாரி கொடுக்காம இருக்கிறாங்களோ. இந்த பொயப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல பிச்சை எடுத்தாவது பார்த்தீங்கன்னா இந்த கரேனா கம்பெனியை வந்து நடத்தலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கான். என்னத்தான் சொல்றது? நீங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
என்னெல்லாம் விட்டீங்கன்னா நாள் பூரா வந்து திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். நம்ம அடுத்த அப்டேட்டை வந்து பார்க்க முடியாது. அதனால இப்போ வந்து திட்டுறதுக்கு வந்து பிரேக் விட்டுட்டு நம்ம அடுத்த அப்டேட் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவோ பண்டலை மறுபடியும் ரிட்டர்ன் பேக்ல வந்து கொடுக்க போறாங்களா. அது என்ன ஈவோ பண்டல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு கேலக்ஸி பண்டல். எங்கள் ஊர் சைடில் இந்த கேலக்ஸி பண்டல்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் இந்த பண்டல் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு பண்டல் நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த மந்த்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கன்ஃபார்ம் டேட் ஏதாச்சும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபேடட் வீல் தான், ஓகேவா. இந்த ஒரு ஃபேடட் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஸ்ட்டு வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. இந்த ஃபிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பன்னெண்டாம் தேதி கேமுக்குள்ளே வந்து வரப்போகுதுங்க. செவன்த் ஆனிவர்சரிக்காக டிசைன் பண்ணியிருக்க ஒரு ஃபிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனுக்கான ஸ்கின்னுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓபி ஃபார்ட்டி ஃபைவ்ல நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில எமோட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு சிலது வந்து கேமுக்குள்ள வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னும் ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ள கொடுக்காம இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்ல வந்துகிட்டே தான் இருக்க போகுது, ஓகேவா.
ஓட்டு. ஏய் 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 அவன் ஓடனா அண்ணே, அவன ஓட்டை கொன்ன அவன அவன மிந்திரான் அவன் அவன ஓட்ட முடி. ஏய் டிரைவர்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு சில ஃபன்னியான எமோட்ஸ். இந்த எமோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்கமிங்கில் வந்துக்கிட்டே தான் இருக்க போது. அதாவது வந்து டைமண்ட்ஸ் பிடுங்குற மாதிரி ஈவெண்ட்டில் தான் வந்து வரப்போகுது. உங்ககிட்ட டைமண்ட்ஸ் இருந்தால் இந்த எமோட்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதிரை எமோட்டை வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு குதிரை எமோட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மோகோ ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு எமோட்டோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஆனிவர்சரிக்கு ஒரு எமோட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு எமோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மோகோ ஸ்டோரில் வந்து இருக்க போது, அதாவது ஹேக்கர் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கொடுக்கறது தான் கொடுக்குறானுங்க. ஏதாச்சும் ஒரு எமோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ரைஸ்லையும் போனஸ் ப்ரைஸ்லையும் ஒரு எமௌண்ட் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் கிளிக் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும். இவனுங்க வந்து பிளான் பண்ணி தான் இந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து கொடுத்துருக்கானுங்க போல. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எமௌண்ட் கொடுத்துட்டு இந்த போனஸ் ப்ரைஸில் ஒரு உதவாத எமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளை விட நம்ம இந்தியன் சர்வரை பற்றி நம்ம கரேனா பாய் போல தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். ரெண்டு எமௌண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, ஒரு எமௌண்ட் எடுத்தாலும் இன்னொரு எமௌண்ட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செலக்ட் பண்ணி மறுபடியும் டைமண்ட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் அது மாதிரிலாம் ஸ்பின் பண்ணி எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அப்டேட். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு NARUTO கூட கொலாபரேஷன் வந்து பண்ண போறாங்களாம். அந்த வகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குணாய் நைஃபை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரிவார்டாக வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இச்சிராக்கு ரேமன் பவுல் இருக்கு பார்த்தீங்களா, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மேபி வந்து பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸாக வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. லீக்கர் சைட்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா NARUTO கூட கொலாபரேஷன் நடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த ஒரு ஃப்ரீ ரிவார்டுமே வந்து கொடுக்க போறாங்க. அடுத்ததான் இந்த ஸ்கைலரோட இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம இருக்காங்கல்ல, அது எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து கேமுக்குள்ள வந்து வரப்போதான், பதினாலாம் தேதி வரையும் இருக்க போதான் நீங்கள் அதுக்குள்ள வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் ஈவெண்ட்னே சொல்லலாம். இந்த ஒரு ஈவெண்ட்ல நமக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டாப் கிரிமினல் பண்டல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மறுபடியும் ரிட்டர்ன் பேக்கில் வந்து வரப்போதான். இது என்ன மாதிரி ஈவெண்ட்டில் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா டோக்கன் வீல் ஈவெண்ட்டில் தான் வந்து வரப்போகுது. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா இந்த ரிங் ஈவெண்ட்டை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த நியூஸை பார்க்கும்போது நானே நம்பல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்த் ஆனிவர்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கிரிமினல் வந்து கொடுத்துருப்பானுங்க. அதே மாதிரி ஃபிஃப்த் ஆனிவர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியான் கிரிமினல் வந்து கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த் ஆனிவர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் டாப் கிரிமினல் பண்டல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஈவெண்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன்த் ஆனிவர்சரியில் கொடுத்த எல்லா டாப் கிரிமினலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பேக்கில் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து முடிச்சுட்டானுங்க. என்ன கேட்டிங்கன்னா இது வராதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, இதை வச்சும் நம்மளையா ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக என்ன கேட்டிங்கன்னா வராதுன்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம்.
பிரச்சனை இருக்கு உனக்கு பொன். ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
கைஸ், இந்த டாப் கிரிமினலுக்கான கன்ஃபார்ம் டேட் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஏதாச்சும் மென்ஷன் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கரேனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் சர்வருக்கான தனி அதாவது வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்களா. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட தனி வெப்சைட்டாக. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் நமக்கு இது ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கான அப்டேட்லாம் முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட லக்கி கமெண்டர்ஸ் என்னென்ன கமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு சட்டு புட்டுன்னு வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற lucky commenter டூயிக் சத்யா ப்ரோ தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ நான் டைமண்ட்ஸ் டாப் அப் பண்ணிட்டேன், டீமன் ஸ்லேயர் ஈவெண்ட்டுக்காக தான் ப்ரோ, டேட் வந்து கிடைச்சா சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நமக்கு டீமன் ஸ்லேயர் வந்து கண்டிப்பாக கேமுக்குள்ள வந்து ரிட்டர்ன் பேக்ல வந்து வரப்போகுது. அதாவது ஒரு ரிங் ஈவெண்ட் மூலமா தான் வந்து கொடுக்க போறாங்க. அந்த ஒரு ரிங் ஈவெண்ட் நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு லீக்கர் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஒரு அப்டேட் மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. வேற ஏதாச்சும் அப்டேட் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்றேன். நம்ம நெக்ஸ்டா பார்க்க போற லக்கி கமெண்டர் வந்து பாத்தீங்கன்னா ராஜேஷ் ப்ரோ தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ கோப்ரா பண்டல் எப்போ ப்ரோ வரும், இல்லைன்னா வேற ஏதாவது ஈவோ பண்டல் வருமா சொல்லுங்க ப்ரோ ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கோப்ரா பண்டல் பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கிடைக்கல. சரி ப்ரோ கோப்ரா பண்டல் வரல, வேற ஏதாச்சும் ஈவோ பண்டல் வந்து கொடுப்பாங்களா, அந்த பண்டல் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கார்பியோ பண்டல் வந்து கொடுக்க போறாங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போயா பாஸுக்கான ஒரு ஈவோ பண்டல் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பண்டல் வந்து கொடுக்க போறாங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோவிலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேலக்ஸி பண்டலை வந்து ஷோ பண்ணியிருப்பேன். அந்த பண்டலுக்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. இப்போதைக்கு இந்த மூணு பண்டல்ஸ் தான் நமக்கு அப்கமிங்கில் வந்து வரப்போதே. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற லக்கி கமெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாசன் ப்ரோ தான். இவர் கேட்டிருக்க கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. எல்லாரோடைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண முடியாது. ரேண்டமாக ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டை தான் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண முடியும். எல்லாரோடைய கமெண்ட்டுக்கு வந்து ஆட் பண்ணாததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க.
அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சீனிவாசன் ப்ரோ மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பன்னியை பற்றி தான் வந்து கமெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதாவது அந்த ரெட் பன்னி ஈவெண்ட்டும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் கன் ஸ்கின் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கான ஈவெண்ட்டை பற்றி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த ரெட் பன்னி ஈவெண்ட்டை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லிட்டேன், நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தனால மறுபடியும் சொல்கிறேன். இந்த ரெட் பன்னி ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் மந்தில் தான் வந்து வரப்போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பன்னிக்கான எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல, நமக்கு செப்டம்பர் மந்தில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரெட் பண்ணி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவமாக இருக்கக்கூடிய ஒரு க்ளோவாலுக்கான ஸ்கின்னும், நெக்ஸ்ட் வந்து பேக் பேக்கான ஸ்கின்னும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன் ஸ்கின்னுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பன்னிக்கான ஈவெண்ட். ஓகேவா? ஓகே கைஸ், நீங்களும் நம்ம சேனலோட லக்கி கமாண்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். தடா bye, I love you so much guys.